ஒன்று கொரிந்தியர் ஒன்று இருபத்தி இரண்டு. யூதர்கள் அடையாளத்தை கேட்கிறார்கள், கிரேக்கர் ஞானத்தை தேடுகிறார்கள். யூதர்கள் அடையாளத்தை கேட்கிறார்கள். எங்களுக்கு ஒரு அடையாளத்தை காட்டுங்க. சரி, இயேசுதான்யா ஒன்றான மெய் தெய்வம்னு சொல்றீங்க, இயேசு சிலுவையில உயிரை கொடுத்தாரு என்று சொல்றீங்க, அதுக்கு ஒரு அடையாளம் காட்டுங்க. யூதர்கள் அடையாளத்தை கேட்கிறார்கள். கேட்டாங்க அவங்க. மத்தேயு பன்னெண்டாம் அதிகாரம் முப்பத்தெட்டாம் வசனத்துல வந்து கேட்டாங்க. அதுவும் யூதர்கள்ல யூத மத தலைவர்கள்லாம் வந்தாங்க. அப்பொழுது வேதபாரகரிலும் பரிசேயரிலும் சிலர் அவரை நோக்கி, போதகரே, உம்மால் ஒரு அடையாளத்தை காண விரும்புகிறோம் என்றார்கள். வந்தவங்க சாதாரண ஆள்ல, பரிசேயர். பரிசேயர்னா பவுல் மாதிரி ஆளுங்க. பவுல் ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னால் எப்படி அப்படி பழைய ஏற்பாட்டில் கரைச்சி குடிச்சிருந்தானோ, தேவதூதர்களை நம்புகிறவர்கள், உயிர்த்தெழுதலை நம்புகிறவர்கள், ஆவியை நம்புகிறவர்கள், பரலோகத்தை நம்புகிறவர்கள், நரகத்தை நம்புகிறவர்கள் தான் பரிசேயர்கள். அவங்க வந்து கேட்டாங்க. வேத பாரகர். வேத பாரகர்னா வேதத்தை போதிக்கிறவங்க. வேத பாரகனாகி எஸ்ரான்னு எஸ்ரா மாதிரி ஆளுங்க. அவங்க வேதத்தை நகல் எடுக்கிறவங்க. வேதத்தை நகலெடுத்து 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 அப்படியே Bible ஏ அவங்களுக்கு மனப்பாடம் ஆயிடுச்சு. அப்படிப்பட்டவங்களாம் வந்து இயேசுகிட்ட கேட்டாங்க, ஒரு அடையாளத்தை எங்களுக்கு காட்டுங்க என்று கேட்டாங்க. இயேசு சொன்னார் முப்பத்தி ஒன்பதாம் வசனத்துல, யோனா தீர்க்கதரிசியின் அடையாளமே அன்றி வேறு அடையாளம் இவர்களுக்கு கொடுக்கப்படுவதில்லை. அவர்களுக்கு அவர் பிரதியுத்தரமாக, இந்த பொல்லாத விபச்சார சந்ததியார் அடையாளத்தை தேடுகிறார்கள், ஆனாலும் யோனா தீர்க்கதரிசியின் அடையாளமே அன்றி வேறே அடையாளம் இவர்களுக்கு கொடுக்கப்படுவதில்லை. நாற்பது. யோனா இரவும் பகலும் மூன்று நாள் ஒரு பெரிய மீனின் வயிற்றில் இருந்தது போல மனுஷகுமாரனும் இரவும் பகலும் மூன்று நாள் பூமியின் இருதயத்தில் இருப்பார். ஆண்டவர் சொன்ன அடையாளம் என்ன? யோனா தீர்க்கதரிசியின் அடையாளம். அது என்ன யோனா தீர்க்கதரிசியின் அடையாளம்? யோனா மாதிரி மூணே நாள்ல ஒரு பட்டணம் ரட்சிக்கப்பட்டுச்சு. மூணே நாள் அந்த பட்டணத்துல ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பேர் இருந்தாங்க. அத்தனை பேர் ரட்சிக்கப்பட்டாங்க மூணு நாள் ஊழியத்துல. அப்படி நடந்ததா? இல்லை, அப்படி நடக்கல.
Jesus னுடைய ஊழியத்துல பட்டணம் முழுவதும் அவர் சொன்னதை கேட்டதுன்னு எங்கேயுமே இல்லை. சிலர் ஏற்றுக்கொண்டார்கள், சிலர் ஏற்றுக்கொள்ளவில்லை. கலிலேயாவில் கொஞ்சம் அதிகமாக Jesus வை ஏற்றுக்கொண்டாங்க. போகிற இடங்களெல்லாம் ஒரு முக்காவாசி பேர் Jesus வை ஏற்றுக்கொண்டார்கள் என்று எடுத்துக்கொள்ளலாம். யூதேயாவில் அதிகமாக Jesus வை ஏற்றுக்கொள்ளலை, ஒரு கால்வாசி பேர் தான் அவரை ஏற்றுக்கொண்டார்கள் என்று எடுத்துக்கொள்ளலாம். சமாரியாவில் அவர் ரொம்ப போகலை, ஒரு சில முறை தான் அந்த சமாரியாவை அவர் தொட்டார். அதனால தான் அவர் வந்து அந்த யூதேயாவை இன்னும் பாக்கி இருக்கிறது, எருசலேமும் இன்னும் பாக்கி, கலிலேயாவை விட்டுட்டார். அதனால தான் அப்போஸ்தலர் ஒன்று எட்டுல சொல்ற சொன்னார், பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் பலன் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயாவிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும். அங்கே யூதேயா கலிலேயா சொல்லப்படலை. ஆனால் கலிலேயாவை கிட்டத்தட்ட இயேசுநாதர் தொட்டுட்டார். எருசலேம் இன்னும் தொடப்படலை, யூதேயா தொடப்படலை, சமாரியா தொடப்படலை. ஆனால் அங்கெல்லாம் போயிருக்கிறார். எருசலேமுக்கு எத்தனோ தடவை போயிருக்கிறார், அழுதுருக்கிறார், கண்ணீர் விட்டுருக்கிறார், அற்புதங்களை செஞ்சிருக்கிறார். ஆனா யோனா ஊழியத்துல ரட்சிக்கப்பட்டது போல ஜனங்க இயேசுவின் ஊழியத்துல ரட்சிக்கப்படலை என்பதை ரொம்ப நான் பணிவாக சொல்லிக்கிறேன். அது அடையாளம் அல்ல. அப்புறம் எது அடையாளம்? யோனா மூணு நாள் மீனின் வயிற்றில் இருந்தது போல இயேசு மூணு நாள் பாதாளத்தில் இருந்தார். அதுதான் அடையாளம். இயேசு மூணு நாள் பூமியின் இருதயத்தில் இருப்பார். அது என்ன பெரிய அடையாளம்? எல்லாரும் தானே பாதாளத்தில் இருக்கிறாங்க. இல்லை, எல்லாரும் போனா திரும்பி வரமாட்டாங்க. மூணு நாள் இரு போயிட்டு வர்றவங்க யாரும் கிடையாது. பாதாளத்தின் கட்டுதான் என்னை வந்து கட்டிச்சு அப்படின்றான் பதினெட்டாம் சங்கீதத்துல. பாதாளத்துக்குள்ள அவன் போகலை. பாதாளத்துக்குள்ள போயிட்டு வந்தவங்க கரெக்டாக மூணு நாள்ல வந்தவங்க யாரும் இல்லை. பாதாளத்தின் கட்டுகள், பதினெட்டாம் சங்கீதம் அஞ்சாம் வசனம், என்னை சூழ்ந்து கொண்டது. பாதாளம் சூழ்ந்து கொள்ளல, பாதாள கட்டுகள். ஆனா இயேசு சொன்னாரு, நான் மூணு நாள் பா பூமியின் இருதயமாகிய பாதாளத்துல போய் மூணு நாள் இருப்பேன், அதுக்கு மேல நான் இருக்க மாட்டேன், வந்துருவேன். அது ரெண்டு விஷயத்தை குறிக்குது. ஒன்று மரணம், இன்னொன்று உயிர்த்தெழுதல். என்னுடைய மரணமும் என்னுடைய உயிர்த்தெழுதலும் தான் அடையாளம்னு சொன்னார். என்னுடைய மரணம், என்னுடைய எத்தனையோ பேர் சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறாங்க. Jesus வுக்கு வலது பக்கத்துலையும் இடது பக்கத்துலையும் கூட அறையப்பட்டாங்க.
சிலுவையில் அறையப்படுறது மட்டுமே அடையாளம் இல்லை. மூணாவது நாள் நான் உயிரோடு எழுந்து வருவேன், அந்த ரெண்டுமே அடையாளம். என் மரணமும் என் உயிர்த்தெழுதலும் அடையாளம் என்று அவர் சொன்னார். அதனால உடனே எதையாவது செஞ்சிருக்கலாம். அந்த கல் அப்பமாகும்படி செய்யும்னு ஒரு அடையாளம் கேட்டான் சாத்தான். ரெண்டு அடையாளம் கேட்டான். கல் அப்பமாகும்படி செய்யும், அந்த அடையாளத்தை அவர் கொடுக்கல. மேலேருந்து நீர் கீழே குதிக்கணும், உங்களுக்கு ஒன்றும் ஆகக்கூடாது, அந்த அடையாளம் கேட்டான், கொடுக்க மறுத்துட்டார். அதனால தான் அவன் எனக்கு அடையாளம் ரெண்டு அடையாளமும் காட்டலை, அதனால என்ன வணங்கும் என்று சொன்னான். சாத்தானுக்கே கொஞ்சம் இளக்காரமாக போச்சு, என்ன ஒரு அடையாளமும் காட்ட மாட்டேங்கிறார். ஆனால் அடையாளங்கள் என்று ஒன்று இருக்கிறது, இல்லாமல் இல்லை. நாம கேட்கிற அடையாளத்தை அவர் காட்ட மாட்டார். நம்மை ரட்சிப்புக்குள்ள நடத்துறதுக்கு நாம கேட்கிற அடையாளத்தை அவர் காட்ட மாட்டார். விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்களாவன, என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள், வியாதியஸ்தர்களை சுகமாக்குவார்கள், சர்ப்பங்களை எடுப்பார்கள். அது மார்க் பதினாறாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலிருந்து இருக்கு. இன்னும் நிறைய அடையாளங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அடையாள அற்புத அடையாளங்களை காணாவிட்டால் நீங்கள் விசுவாசிக்க மாட்டீர்கள்னு ஒரு இடத்துல Jesus வே சொல்றார். நாம் கேட்கிற அடையாளத்தை அவரு காட்ட மாட்டார். அடையாளமே காட்ட மாட்டேன்னு சொல்லலை, நான் என்னுடைய மரணமும் என்னுடைய உயிர்த்தெழுதலும் தான் அடையாளம்னு சொல்லிட்டாரு. நாம காட்டுற அடையாளத்தை, நாம கேட்கிற அடையாளத்தை அவர் காட்ட மாட்டார். அவருக்கென்று எந்த அடையாளத்தை காட்ட அவர் வைத்திருக்கிறாரோ அதைத்தான் காட்டுவார். அவருடைய சித்தப்படிதான் அடையாளத்தை காட்டுவார். அவருடைய அடையாளத்தை காட்டுவார். விசுவாசிக்கிறவர்களால் அடையாளம் நடக்கும் அடையாளங்கள் அவனை என் நாமத்தினாலே. இவன் வந்து Jesus வை நம்புறவன் என்று ஒரு அடையாளம் காட்டுவார். நம்ம கேட்குற அடையாளம் வேற. நான் Jesus வை விசுவாசிக்கிறவன்னா நான் கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தால் தான் எல்லாரும் கொஞ்சம் ஆஹா பரவாயில்ல, இவன் வந்து இவனை இயேசு ஆசீர்வதிச்சிருக்கிறார் அப்படின்னு நினைப்பாங்க. அதனால என்னை சுற்றி இருக்கிறவங்களாம் நான் ஆண்டவருடைய பிள்ளை நினைக்கணும் ஆண்டவரே, அதனால இதை செய்ய ஆண்டவரே அப்படின்னு நம்ம ஜெபிக்கிறோம். நம்முடைய தேவையை சந்திப்பார், நம்முடைய பிரச்சனையை தீர்ப்பார். ஆனால் நம்ம சொல்ற தீர்வு நம்முடைய பிரச்சனைக்கு நம்முடைய தே தேவைக்கும் நாம சொல்ற தீர்வு தான் தீர்வுன்னு சொல்ல முடியாது. அவர் அதை விட சிறந்த தீர்வு அதுக்கு வச்சிருக்கிறார். அந்த நாம் நினைக்கிறோம் இப்படி எனக்கு நடந்துருச்சுன்னா, என் குடும்பத்தில், என் ஊழியத்தில், என் வாழ்க்கையில் இப்படி நடந்துருச்சுன்னா நிச்சயமா ஒரு அடையாளம் ஆயிரும். ஆஹா, இவன் குடும்பத்தில் இப்படி நடந்துச்சு, இவனுடைய ஊழியத்தில், இவனுடைய பொருளாதாரத்தில், இவன் படிப்பில், இவன் வேலையில், இவன் தொழிலில் இப்படி நடந்துச்சு, அதனால் இவன் உண்மையிலே ஆண்டவருடைய பிள்ளை தான் அப்படின்னு நினைப்பாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறது சரியில்லை. அதனால் அவர் அடையாளம் தருவார். அவர் வந்து அவருடைய சித்தப்படிதான் அந்த அடையாளத்தை தருவார். ஆமென்.